Nadunilayaka Uraka Vendum Yenru Ninakam Anesu Nal Ulankaliyam Varavakinran. Nadunilai Vakipasu Yenbasu Avalavu Yelithana Viskam Eli Miga Miga Kadinamana Vonru. Namidatil Syria Kavana Kurevu Yerpatalam Nadunilai Vakipasil Sikal Yerpatuvidam. So Ithanale Namadia YouTube channel ku logo Yapadi select Panurethunu Yosichu Namala Vida Peria Puthazali Artificial Intelligence Chat G P T Kita Ket Pamnukitan Athu Yapadi Yenja Vachu Senjathunu Parunga.
Nadunilai Media YouTube சேனலை காண வந்த உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இது வேறு ஒன்றும் இல்லை, என்னுடைய டெக்ஸ்டைல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வாய்ஸாக வந்து பதிவு செஞ்சு உங்களுக்கு நான் வந்து தெளிவாக வந்து ஆடியோ போடலான்னு நினச்சேன். ஆனால் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த முயற்சி எடுத்தேன். ஆனால் என்னாலேயே புரிஞ்சிக்க முடியலங்கிறது நினச்சி வருத்தப்படுறேன். மன்னிச்சிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு நானே ஆடியோ போட்டு நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு நடுநிலைனா என்ன, நடுநிலை நம்மளால் வகிக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி பேசலாம்.
நம்ம Chat Gpt ஐயா கிட்ட நடுநிலை மீடியாவுக்கு ஒரு Logo குடியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், கேட்டேன். அது உடனே நம்மளே அசத்துகிற விதமாக உனக்கு எந்த மாதிரி Logo வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஃபாண்ட்டு, அப்புறம் பாரம்பரிய கலரு, அப்புறம் சின்னங்கள், நிறங்கள், என்னத்தை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எந்த வகையான உணர்வு, எந்த இடத்துக்கு யூஸ் பண்ண போகிறீங்களாம் கேட்டுச்சு. நான் உடனே என்ன பண்ணேன், எல்லாத்தையும் கலந்து ஒரு பூஜ்ஜியமான நிலையில் ஒரு லோகோவை கொடுறா அப்படின்னு கேட்டேன். அதை அனுப்புனதை பாருங்களேன். சரி பரவாயில்ல, ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட சொன்னான். உடனே அதுவும் ஆமாம் ஆமாம் தப்பாக தான் இருக்குன்னு அதுவே ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் திருத்தி நான் வந்து நடுநிலை மீடியானே தர்றேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிச்சு. சரின்ட்டு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணால் மறுபடியும் என்ன பண்ணுச்சு, மீண்டும் தப்பு தப்பாக எழுதி அனுப்பிவிட்ருக்கு, இதை வந்து Logo வச்சுக்க அப்படின்னு. நான் சொன்னேன், மீண்டும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, மன்னிக்கவும், உங்கள் கவனத்தில் கொண்டு வருவது மிக முக்கியம், தற்போது உருவாக்கப்பட்ட லோகோவில் நடுநிலைக்கு பதிலாக நபதடிநிலை, மீடிக்கு ப மீடியாவுக்கு பதிலாக மீரபான் இருக்குது அப்படின்னு அதுவே தப்பை சொல்லிக்கிறது. சரின்னு சொல்லிட்டு நானே என்ன பண்ணிடுறேன், திருப்பி நான் உனக்கு சரியான வடிவம் தரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே தப்பாக பண்ணி வச்சிருக்கு. மறுபடியும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கிற Logo அனுப்பி விட்ருக்கு. எனக்கு சரியான கடுப்பாயிட்டு, மீண்டும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, உன்னை சாவடிக்க போகிறேன், நான் கேட்டது என்ன, நீ கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிவிஎம் சார் மாதிரி கேட்டால் அதுவும் மறுபடியும் என்ன பண்ணிடுச்சு, தப்பை ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு மறுபடியும் நடுநிலை மீடியா Logo உருவாக்குறேன்னு சொல்லிவிட்டு மீண்டும் தப்பு தப்பாக Logo உருவாக்கி தருது.
நான் பொறுமையை பார்த்தேன். என்னையா பிரச்சனை உனக்கு, உன் தவறை உனக்கு நீ புரிஞ்சுக்கிற, ஆனால் Logo ஏன் தவறு செய்கிற, லோகோவில் மட்டும் ஏன் தப்பு செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயும் அது என்னைய சமாளித்து சமாளிக்குது. அது என்ன தப்பு பண்ணுங்கிறது அதையே அழகாக ஒத்துக்குது. ஒத்துக்கிட்டு அதுக்கு தீர்வு வேறு அதுவே சொல்லுது. தீர்வை சொல்லிவிட்டு இந்த முறை நான் உங்களுக்கு கரெக்டாக தந்துறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லுது. சரி சீக்கிரம் அனுப்பு அப்படின்னு நான் அதுக்கிட்ட சொன்னால் அது ரொம்ப நேரம் கழித்து மறுபடியும் தப்பாக அதை அனுப்பிவிடுது. மறுபடியும் மறுபடியும் தப்பு தப்பாக அனுப்பி விட்டுட்ருச்சு. என்னடா அனுப்பி வச்சிருக்கிறான் மரமண்டை, உன்னைய பிளே பேபி கிளாஸில் தான்டா சேர்த்து விடணும், ஒழுங்காக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அனுப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அதை மிரட்டுறேன். உடனே உங்கள் கோபம் முழுமையாக நியாயமானது அப்படின்னு என்னைய சமாதானப்படுத்திக்கிட்டு மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு பெர்ஃபெக்டாக பண்ணித்தரேன், கொஞ்ச நேரம் காத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வச்சுது. அப்போவாவது சரி பண்ணிச்சான்னு பார்த்தா மீண்டும் தப்பு தப்பாக அனுப்புது.
மீண்டும் தப்பாக அனுப்புனதுனால நான் என்ன பண்ணுறேன், என்னால் முடியல, நீ தப்பு தப்பாக அனுப்புகிற, எப்படிடா இதை லோகோவை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அதுக்கு அது உங்கள்ட விரக்தியும் கோபமும் நியாயமானது தான், நான் தப்பை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் இதுக்கான நியாயமான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு விஷயத்த அது வந்து நமக்கு அனுப்புது. அந்த மூணு விஷயத்தில் நீங்கள் எதை இறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதில் வந்து அந்த ஏற்கனவே கேட்ட அதே விஷயத்த ஏதோ ஒரு புதுசான ஒரு சாதனங்கள் மூலம் செய்து தர செய்து தர மாதிரி சொல்லுது. இந்த லோகோவை நான் யூடியூப்பில் பயன்படுத்த போகிறேன், எனக்கு பாரம்பரியமான எழுத்துரு தேவைங்கிறத நான் வந்து என்ன பண்ணுறேன், அதுக்கு ஆர்டர் போடுறேன். இப்போ அது த திருப்பி அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு நான் இப்போ ஏஐ ஜெனரேட் முறையை தவிர்த்துட்டு வேறு ஒரு முடி, அதாவது எஸ்விஜி அப்படின்னு சொல்லிட்டு பிஎன்ஜி மெத்தடில் ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் என்ன பண்ணுது, அது ஒரு சில விஷயங்களை பாயிண்ட் பண்ணி சொல்லுது. சரி, நான் நல்லா பதில் சொல்கிறேன், ஆனால் மீண்டும் தப்பாக அனுப்புனா உன்னை என்ன பண்ணலான்னு கேட்டேன். அதுக்கு அது ஒரு விஷயத்தை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டீங்க, அதுக்கு என்ன புகார் ஓப்பன் ஏஐயில் புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு இந்த முறையில் நான் என்ன பண்ண போகிறேன்னு அது ஒரு பாயிண்ட் வழியில்
நாலு அஞ்சு பாயிண்ட்டில் கடைசியாக தரேன் அப்படின்னு சொல்லுது. சரி சீக்கிரம் அனுப்பி தொலை, இந்த முறை தப்பு பண்ணேன்னா உன்னை ஏஐக்கெலாம் ஓப்பன் ஏஐக்கெலாம் புகார் செய்ய மாட்டேன், என்னோடய தமிழ் சார்கிட்ட நான் வந்து அனுப்பிடுறேன், அவர் உள்ளங்காலில் பரம்பு வச்சு அடிப்பார்னு சொல்கிறேன். அதுக்கு ஐயையோன்னு அது கற்றுக்கிட்டு சரி உங்களுக்கு எந்த ஃபாண்ட்டு வேணுங்கிறத கண்டு கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உளறுன எல்லா விஷயத்தையும் உளறுது. அதுக்கப்புறம் அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறதையும் சொல்லுது. அப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஃபார்மேட்டில் தரேன் அப்படிங்கிறதையும் சொல்லுது. அப்புறம் தயவுசெய்து தமிழ் ஃபாண்ட்டில் ப்ரிஃபரன்ஸ் இருக்கான்னு கேட்குது. பேக்ரவுண்ட் வேணுமா, சைஸ் ப்ரிஃபரன்ஸ் இருக்கான்னு கேட்கோனையும் நான் தமிழ் ஃபாண்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வேணும்னு சொல்கிறேன், டிரான்ஸ்பரண்ட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறேன். சரின்னு சொல்லிட்டு அது வந்து என்ன பண்ணுது, மறுபடியும் நான் என்னெல்லாம் கேட்டேனோ அதெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு நாலு பாயிண்டில் சொல்லுது. சொல்லிவிட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்குள்ளே நீங்கள் தமிழ் ஃபாண்ட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ எந்த தமிழ் ஃபாண்ட்டு ஓல்டுன்னு சொல்லி கேட்குறேன். அது ஒரு நல்ல கேள்வி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஓல்டஸ்ட்டில் வந்து பாமினி, அப்புறம் அது எப்போ உருவாச்சுங்கிறத சொல்லுது. அப்புறம் வானவில் ஐயா, ஔவையார், ஸ்ரீ அப்படிங்கிறத வந்து சொல்லுது. மூணாவது லதா அப்படிங்கிற ஒரு ஃபாண்ட்டு சொல்லுது. நாலாவது ஸ்வராதா அப்படிங்கிற ஒரு ஃபாண்ட்டு சொல்லுது. அது சொல்லிவிட்டு அது நமக்கே பரிந்துரை செய்யுது. போமினி உருவாக்குறதுல சிக்கல் இருக்குது, அந்த மற்ற ரெண்டு ஈஸி அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கூடவே நீங்கள் உங்களுக்கு தெரிலன்னா நானே ஒன்று தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு சொல்லுது. உடனே நான் வானவில் ஔவையார் உங்களுடைய ஃபாண்ட்டை வந்து தேர்வு செய்கிறேன். தேர்வு செஞ்சதுக்கப்புறம் அதுக்கு திருப்பி நான் என்னென்னலாம் கேட்டேங்கிறத வந்து என்ன பண்ணுது, மறுபடியும் அப்டேட் பண்ணிவிட்டு சிறிது நேரம் காத்திருக்கவும் இந்த முறையில் தவறு இருக்காதுன்னு சொல்லி கெஞ்சி கேட்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லி போட்டேன். ஆனால் ரொம்ப நேரம் வரல. அப்புறம் என்ன இவ்வளோ நேரம் ஆகுது, டயர்டில் தூங்கிட்டியான்னு கேட்குறேன். கடைசியாக நடுநிலையை கரெக்டாக வந்து என்ன பண்ணிவிட்டு போட்டுட்டு மீனிட்டியா அப்படின்னு என்ன பண்ணுது, தப்பு தான் போட்டிருக்கு. இவ்வளோ புத்திசாலியான நீ ஒரு லோகோவை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் க்ரியேட் பண்ண தெரியல பார்த்தியா, இவ்வளோ நேரம் காக்க வச்சு நீ என்ன எழுதிருக்கிற அப்படின்னு கேட்டேன். உடனே அது மறுபடியும் நீங்கள் சொல்கிறது சரி தான், nadunilai Media அப்படிங்கிற விஷயத்தில் நடுநிலை மட்டும் வந்திருக்கு, மீடியா பிழையோட அல்லது வெறும் எழுத்தாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒழுங்காக வந்து என்ன பண்ணல, வானவில் ஔவையாரும் ஃபாண்ட்டும் சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுது, இந்த முறை ஏஐ இல்லாமல் கலைஞரின் கைப்படா கைப்பாடாக ஃபாண்ட் ப்ளஸ் லேஅவுட் செய்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நம்பிக்கையை வெறுமனே இழக்க வைக்க மாட்டேன்னு கும்பிடு போடுது. சரி நான் உன்னைய நம்புகிறேன், சீக்கிரம் அனுப்பு அப்படின்னு மறுபடியும் அதுக்கிட்ட என்ன பண்ணுறேன் சொல்கிறேன்.
சரி, போன தடவை மீடியா மட்டும்தானே தப்பாக இருந்துச்சு, இந்த தடவை சரி பண்ணி அனுப்புனா மொத்தத்தையும் தப்பாக எழுதி அனுப்பிவிட்ருக்கு. சாவடிக்க போகிறேன் கொய்யால, நீ ஒரு ஆணி பிடுங்க வேண்டாம், உன்னை நம்பினவன் என்னை செருப்பால் அடிச்சுக்கணும், கையில் மாட்டின செத்த நீ அப்படின்னு. உடனே அதுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. உங்கள் நேரத்தையும் நம்பிக்கையும் வீணாக்கியது, நான் இதில் முழுமையாக பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கெஞ்ச ஆரம்பிக்குது. உங்கள் நம்பிக்கையை மீட்டெடுக்க நான் முயற்சி செய்கிறேன், தயவுசெய்து எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்குது. நான் பொறுமை இழந்துட்டேன், ஆனாலும் நீ இவ்வளோ கெஞ்சி கேட்கறதுனால உனக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு, இதில் தப்பு பண்ணால் உன்னை ஃபாரஸ்ட் சார்கிட்ட அனுப்பி உள்ளங்காலில் பரம்பு கம்பால் அடி வாங்கி தரது உறுதி, பார்த்து கவனமாக அனுப்பு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆர்டர் போடுறேன். உடனே இருங்க, அது வீடியோவில் கொஞ்சம் சின்ன தப்பு. நெஞ்சிலிருந்து மன்னிப்பு கேட்கிறேன், வானவில் ஔவையார் போன்ற பாரம்பரிய தமிழ் எழுத்து இங்கே இங்கே நிறுவப்படலை, அதனால் அது சரி பண்ண முடியலன்னு சொல்லிட்டு என்ன செய்யலான்னு சொல்லிட்டு மறுபடியும் எனக்கு என்ன வேலை வைக்கிது. என்னென்னலாமோ அனுப்புது, எனக்கு ஒரு மண்ணும் புரியலை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு அதுவே சொல்லுது, நான் எந்த வழியில் செய்யணும் அப்படின்னு. உனக்கு எது சரியாக பண்ண முடியுமோ அதை வச்சு எழுத்து பிழை இல்லாமல் அனுப்பு, இதுதான் உனக்கு கடைசி சான்ஸு, தப்புன்னு பண்ணுன பரம்பு கம்பால் அடி கன்ஃபார்ம் அப்படின்னு போடுறேன். இப்போவும் சிஸ்டமில் ஃப தமிழ் ஃபாண்ட்டு செய்ய முடியல, ரெண்டர் பண்ண முடியாமல் ஃபால்ட்டாக வந்திருக்கு, என்ன செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ ரியல்வா ஒர்க்கிங் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட்டு போட்டு விடுது. போட்டு விட்டுட்டு நான் என்ன கேட்டேனோ அது எல்லாத்தையும் டிக் பண்ணி ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு சொல்லுது. ஓகே லாஸ்ட்டு சான்ஸு தப்பு பண்ணாத அப்படின்னு நானும் சொல்கிறேன். அது Logo வில் பிஎன்ஜியில் வந்து என்ன பண்ணுது, லிங்க் அனுப்பி விடுது. லிங்க் அனுப்பிவிட்டு நான் இதில் அனுப்பு, லிங்க்லாம் அனுப்பாத அப்படிங்கிற மாதிரி போடுறேன். உடனே அது இங்கே லிங்க்கு இங்கே கிளிக் செஞ்சு பிஎன்ஜி Logo வை டவுன்லோட் செய்யுங்க அப்படின்னு அது சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் nadunilai Media வுக்குன்னு எனக்கே வாழ்த்து சொல்லுது. கடைசியாக பார்த்தா அது என்ன லட்சணத்தை அனுப்பிவிட்ருக்குன்னு பாருங்களேன். இப்படிலாம் முட்டை முட்டையாக இருக்குது, ஸ்கொயரில் முட்டை முட்டையாக இருக்குது. இதுதான் நீ இல்லை அனுப்புன லிங்கில் உள்ளது அப்படின்னு சொன்னோடனே அது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தப்பு ஒத்துக்குது. சரியான தீர்வு என்னன்னு சொல்லிட்டு அதுவே சொல்லி மறுபடியும் மறுபடியும் அது எவ்வளவோ கஷ்டப்படுது. அடாப்பில், ஃபோட்டோஷாப்பில், கேன்வாவில் இந்த மாதிரி எல்லா இதுலேயும் ஏதாவது சொல்லி என்னைய சமாளிக்க பார்க்குது. நீ ஆணியை பிடுங்க வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன்றோடனையும் அது மறுபடியும் நான் சரியாக தரணும், இப்போ என்ன செய்ய போகிறோம் பாரு அப்படின்னு மறுபடி என்ன பண்ணுது, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், பிஎன்ஜியை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்னு அனுப்புகிறது. சீக்கிரம் அனுப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன். மறுபடியும் அந்த லோகோவை லிங்க் அனுப்பிவிடுது. அந்த லிங்கில் அனுப்பிட்டு கேன்வா, ஃபோட்டோஷாப், இல்லஸ்ட்ரேட்டு இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குது. இப்போது சரின்னு சொல்லிட்டு நம்ம அதை போய் செக் பண்ணி பார்த்தா அது என்ன அனுப்பியிருக்குன்னு பாருங்களேன். எல்லாம் அது கொடுக்குற டீட்டெயில்ஸு. நடுநிலை மீடியாவுக்கு வாழ்த்து வேறு. இது இதுக்கிடையில் என்னடா பண்ணி வச்சுருக்கிற அப்படின்னு கேட்குறேன். நீங்கள் சொன்னால் அனுப்ப சொன்ன மாதிரி தான் அனுப்பியிருக்கேன், சரியாக ரெண்டரை ஆகலை அப்படின்னு மறுபடியும் தப்பு தப்பு பண்ணுது. அது ஒத்துக்குதானா, அதான் பெரிய விஷயம். அதை அனுப்புன ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு அதுக்கே அனுப்பிவிட்டேன், நீ என்ன லட்சணத்தில் அனுப்பிவிட்ருக்கேன்னு. ஆனாலும் அது விடுற மாதிரி தெரியல. நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், நீ புத்திசாலி நினச்சி உன்கிட்ட சொன்னது தான் தப்பு, நானே பார்த்துக்கிறேன், உன்னை பெரம்பு கொம்பால் அடித்தா கூட திருந்த மாட்டேன்னு சொல்லிட்டு உடனே அது வருத்தப்பட்டுட்டு உங்கள் கோபமும் ஏமாற்றமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரிதான், நீங்கள் தெளிவாக சொன்னீங்க, ஸ்பெல்லிங் விட இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இடத்தில் டூ எழுத்து ரெண்டு ரகம் வந்திருக்கு அப்படின்னு என்னெல்லாமா சொல்லுது. தப்பை ஒத்துக்குது. என்னது டெக்ஸ்ட்டு ஸ்ப்ளிட் ஆகுது, டூ லீ மாதிரிலாம் ஆகுது, காட்டுது, உங்கள் பங்குக்கு ரெண்டு ரெண்டு வழி அப்படின்னு மறுபடியும் ஐடியா கொடுக்குது. எனக்கு போர் அடித்து போச்சு. உங்களுக்கே இதை பார்க்குற உங்களுக்கே எவ்வளோ போர் போர் அடிச்சிருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக இதுக்கு இது ChatGpt கண்டிப்பாக நமக்கு லோகோவை ரெடி பண்ணி தராதுன்னு சொல்லிட்டு நீ ஏன் உன் கூட சண்டை பிடிச்சிட்டு இரு, நான் போய் ரெடி பண்ண போகிறேன், உனக்கு அடுத்ததாக வேலையை தரேன் அப்படின்னு சொன்னோடனே சந்தோஷப்பட்டுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க,
அடுத்த வேலைக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தயார்னு அனுப்புது. கடைசியாக நான் தற்போதைக்கு நடுநிலை மீடியாவுக்கு ஒரு Logo க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு இது இன்னொரு நல்ல Logo டிசைன் பண்ணுற வரைக்கும் இதுதான்.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நடுநிலையானவரா? நடுநிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? ஒருத்தரால் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் நடுநிலையாக இருக்க முடியுமா? நடுநிலைங்கிறது இந்த உலகத்துக்கு எவ்வளோ முக்கியம், அவசியம்? இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்டுகளை சொல்லுங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆக்கி விடுங்க. நன்றி.